அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த யானை டாக்டர் அப்படிங்கிற பகுதியில் உள்ள கதையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த யானை டாக்டரின் தொடர்ச்சியாக அடுத்து அந்த மருந்து கொடுப்பதற்காக அவர் என்ன பண்ணிட்டு யானைகளோட எடையை அனுமானிக்கிறார். தொலைநோக்கியின் வழியாக யானையோட எடையை இதெல்லாம் அனுமானிக்கிறது. அதுக்கு மருந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சரி, இந்த சுற்றுப்பயணம் வராங்க இல்லையா? இந்த சுற்றுப்பயணம் வரும் வசதியானவர்கள் அதுலேருந்து பாருங்கள். படித்தவர்களும் குடித்துவிட்டு வசதியானவர்களும் படித்தவர்களும் பாருங்க, இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். படித்தவர்களுமே என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம். படித்தவர்களும் குடித்துவிட்டு வெறியுடன் காட்டு மரத்தின் மீது வீசி எறியும் மது குப்பிகள் மிகவும் ஆபத்தானவை. மற்ற எந்த மிருகத்தை விடவும் யானைகளுக்கு மிக அபாயகரமானவை. ஏன் அப்படின்னா மற்ற விலங்குகள் ஏன் சார் ரொம்ப எடை குறைவான விலங்குகள், இந்த நரி, ஓநாய், பறவைகள் இதெல்லாம் வந்து எடை குறைவான விலங்குகள், பறவைகள். அதனால அதுக்கு வந்து அவ்வளோதாக பாதிப்பு வராது. ஆனால் யானை வந்து மிக எடை கொண்ட, மிகுந்த எடை கொண்ட, அதிகமான எடையை கொண்ட ஒரு விலங்கு இல்லையா? அதனால என்ன ஆகும் அப்படின்னா அது அந்த மது குப்பிகள் உடஞ்சிருந்தா அதில் காலை மிதிச்சா என்ன ஆகும், சரக்குன்னு உள்ளே இறங்கிடும், காலுக்குள்ளே இறங்கிடும் இல்லையா? அந்த பாதங்கள் எப்போதும்
பாருங்க, வெறியுடன் காட்டு மரத்தில் வீசி எறியும் மது குப்பிகள் மிகவும் ஆபத்தானவை. மற்ற எந்த விலங்கை விடவும் யானைகளுக்கு மிக அபாயகரமானது. பார்த்துருக்கோம் இல்லையா? யானையின் அடிக்கால் வந்து மணல் மூட்டை போன்றது. மரத்தடியில் கிடக்கும் குப்பியின் பாகங்கள்
அதன் மகத்தான எடை காரணமாக பாதங்களுக்குள் முழுக்க புகுந்துவிடும். அதுதான் மணல் மூட்டை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாதத்தில் அதோட எடைக்கு தகுந்த மாதிரி என்ன அப்படின்னா டக்குன்னு மரத்தடியில் கிடக்கும் குப்பை என்னாச்சு அப்படின்னா அந்த அதனுடைய பாகங்கள் வந்து உள்ளே அப்படியே முழுமையாக புகுந்து விடும் அப்படிங்கிற ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். நடக்க நடக்க உள்ளே செல்லும், அதன் பின்னால் யானையால் நடக்க முடியாது. காயம் சீல் வைக்கும், சரியா? சீல்னா ஒரு சலமாய் இல்லையா, சீல் வைக்கும். குருதி பாதைகளையோ எலும்பையோ அவை தொட்டுவிட்டதென்றால் அதன் பின் யானை உயிருடன் எஞ்சாது.
யானை வந்து உயிரோட நிற்காது, இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு குத்தி என்ன ஆகும், நடக்க நடக்க லைட்டாக குத்தி இருக்கும். நடக்க நடக்க என்ன ஆகும், அது உள்ளே அமுங்கிட்டே இருக்கும் இல்லையா? உள்ளே அமுங்கி போய் என்ன ஆகும்னா அந்த ரத்த நாளங்கள், ரத்த நரம்புகள் இருக்கும் இல்லையா, எலும்பு, சதை, இதெல்லாம் ரத்த பாதைகள், இதெல்லாம் போய் தாக்கும்போது என்ன ஆகும்னா அந்த யானைக்கு உயிர் சேதம் ஏற்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த மது குப்பிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உயிர் போகிற வழி இருந்தாலும் யானை அலறாது. நம்ம அழுகலாம், மனுஷங்க இல்லையா, நம்ம ஐயோ அம்மான்னு அழுதலாம். ஆனால் யானைகள் அழுகாது. ஆனால் என்ன ஆகும்னா யானை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது, யானை வந்து அதிகமான வலியில இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அந்த கண்கள் சுருங்கி இருக்குமா, சரிங்களா? பாருங்களேன், இப்போ அலறாது, துடிக்காது, கண் மட்டும் நல்லா சுருங்கி இருக்கும், துடிக்காது. நம்ம திடீர்னு ஒரு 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 பிளேடில் வெட்டிட்டா கூட என்ன ஆகும், அப்படியே துடிச்சு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் கண் மட்டும் யானைகள் அப்படி காமிக்க முடியாது, நல்லா சுருங்கி இருக்கும். உடம்பு அங்கமாக அதிரும். யானை சம்மதிச்சா அதுக்கு மயக்க மருந்தே கொடுக்காம கூட அறுவை சிகிச்சை பண்ணலாம். இப்போ பழகுன யானையாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, படு அப்படின்னா படுத்துடும். எதிர் இப்போ யானை பாகன் இருக்கார் இல்லையா, யானை எப்படி இயக்குறார் இல்லையா, அந்த மாதிரி பழக்கப்படுத்தப்பட்ட யானையாக இருந்தால் மயக்க மருந்து தேவையில்லை, அது அந்த வலியெல்லாம் பொறுத்துக்கணுமா, சரிங்களா? சிகிச்சை பண்ணலாம். ஆனால் வந்து இது வந்து நம்ம ஏன்னா காட்டு யானை அப்படிங்கிறனால இதுக்கு மயக்க மருந்து கொடுத்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காயங்கள் ரொம்ப பெருசானது அப்படிங்கிற மாதிரி. சரி பாருங்கள், மயக்க மருந்து கொடுக்க கூட அறுவை சிகிச்சை பண்ணலாம், கொடுக்காம கூட அறுவை சிகிச்சை பண்ணலாம். அந்த அளவுக்கு பொறுமையாக ஒத்துக்கிட்டு நிற்கும். என்ன ஒரு படைப்பு சார், என்ன ஒரு படைப்பு இல்லையா? நம்ம வந்து நம்மளுக்கு செய்யணும்னா மயக்க மருந்து கொடுத்தாகணும். நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு ஜீவராசி நம்ம மனிதர்கள். ஆனால் இருந்தால் நம்மளுக்கே மயக்க மருந்தை கொடுத்து தான் வலி பொறுக்க முடியாதுங்கிறதுக்காக கடவுள் அவரோட நல்ல மனநிலையை படைச்சிருக்கார். கடவுள் வந்து இந்த விலங்குகளை அவரோட நல்ல மனநிலையோட படைச்சிருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு அதிசயமான ஒரு குணநலன்கள் இந்த யானைகளுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க என்று சொல்லிக்கொண்டே டாக்டர் கே ஓடையை கடந்து இறங்கினார். இந்த ஓடை பக்கமாக இறங்குறார். இப்போ மயக்க மருந்து செலுத்தியாச்சு. இப்போ மயக்க மருந்து செலுத்த போகிறாங்க. யானைகளை நெருங்கிய போது நடுவே நின்ற பெரிய பிடி யானை, பிடினா பெண் யானை, உரக்க பிளிரியது. யானை பிளிரும் அப்படிங்கிற வழக்கு அப்படிங்கிற மாதிரி. அதை கேட்ட மற்ற யானைகளும் பிளிரின. அவை டாக்டர் கேயை நோக்கி திரும்பின. பிடி யானையின் காதுகள் வேகமாக அசைந்தன அப்படின்னு. இது ஏன் காதை வேகம் அசைக்குது அப்படின்னா எச்சரிக்கைதான். உன்னை பழிவாங்க போறேன், உன்னை விரட்ட போறேன், உன்னை கொல்ல போறேன் அப்படின்ட்டு பழிவாங்குது. பிடி யானையின் காதுகள் வேகமாக அசைந்தன. தலையை வேகமாக குலுக்கியபடி டாக்டரை நோக்கி வந்தது. இப்போ டாக்டர் மருத்துவம் செய்ய வராருன்னு அதுக்கு தெரியாது. யாரோ ஒரு ஆள் நம்மளை பிடிக்க வராங்க, நம்மளை துன்புறுத்த வர்றாங்க அப்படின்ட்டு என்னதான் அதுவும் எச்சரிக்கிற மாதிரி ஒரு போக்கை காமிக்குது. நோக்கி வந்தது. டாக்டர் கே அசையாமல் நின்றார். பொதுவாக விலங்குகள்கிட்ட காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஓடி அசையக்கூடாது. நம்ம பாட்டுக்கு அப்படியே அசையாமல் மூச்சு கூட கொஞ்சம் தம் கட்டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம ஏதோ ஒரு சடம் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு பொருள் நினச்சிட்டு அது பாட்டுக்கு போயிருமா.
இந்த விலங்குகளுக்குரிய ஒரு சிறப்பு அம்சம் அது. அது மாதிரி என்ன செய்யறாருன்னா, இவர் என்ன செய்யறாரா, டாக்டர் நோய்க்கு வந்தது, டாக்டர் அசையாமல் நின்றார். இது வந்து ஒரு உத்தி முறை. இந்த விலங்குகள்கிட்ட இருந்து பிடிக்கிறதுக்கும் விலங்குகள்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கும் ஒரு உத்தி முறையை இங்கே சொல்றார் டாக்டர். அசையாமல் நின்றார். அது மேலும் தலையை குலுக்கி எச்சரிக்கை விடுப்பதைப் போல பிளறிக்கொண்டு இன்னும் 2 அடி முன்னால் வந்தது. யானை தலையை குலுக்கினால் அது எச்சரிக்கிறது, தாக்குவேன் என்றுதான் அர்த்தம். என் இதய துடிப்பை என் காதுகளில் கேட்டேன். இப்போ டாக்டருக்கு ஒரு நடுக்கம் வந்துடுச்சு. யானை அது வாட்டுக்கு முன்னாடி நகர்ந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு தலையை குலுக்கிறது மாதிரி ஒரு எச்சரிக்குது. இதெல்லாம் பார்த்தோம்னா டக்குன்னு இதய துடிப்பு அவருக்கு நிறைய ஆயிடுச்சு. ஆகா போச்சுடா, அன்னைக்கு நம்மளை இன்னைக்கு பழிவாங்க முடியாத இருக்கு அப்படின்ட்டு அவருக்கு இதய துடிப்பு அவர் காதில் கேட்குற அளவுக்கு துடிக்குதான், பயங்கரமாக துடிக்குதான். இருந்தாலும் அந்த மருத்துவ சேவையை செய்யணும் இல்லையா, அதுக்காக என்ன செய்யறாரு பாரு, டாக்டர் கே அசையாமல் சில நிமிடங்கள் நின்றார். இதெல்லாம் ஒரு உத்தி முறை அப்படின்னு பார்த்துக்கோங்க. யானையும் அசையாமல் நின்றது. டாக்டர் கே மேலும் முன்னே சென்றார். இப்போது அந்த யானை நெருங்கி வந்தது. ஆனால் தலையை குலுக்கவில்லை. அதுக்கப்புறம் இதை பார்த்தோன்னா, இந்த வழி குறுக்க முடியா பார்த்தோன்னா யானைக்கு ஒரு ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, ஆகா அவர் நம்மளுக்கு ஏதோ உதவி செய்ய வந்திருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு என்ன செய்யறதுன்னா, இந்த நான் உன்னைய தாக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக அந்த தலையெல்லாம் குலுக்கலை. ஆனால் தலையை குலுக்கவில்லை. மத்தகத்தை நன்றாக தாழ்த்தியது. மத்தகம்னா அந்த தந்தம் இருக்கும் இல்லையா, அந்த நெத்தி இருக்கு இல்லையா, அதை தாழ்த்தியதான், நன்றாக தாழ்த்தியது. அதுவும் எச்சரிக்கை அடையாளம் தான். பல மணி நேரம் நீடித்த இக்காட்சியின் முடிவில் அந்த பிடி யானை பின்வாங்கியது. அதனை பின்பற்றி அதனை அனைத்து யானைகளும் மூங்கில் கூட்டங்களுக்குள் சென்றன. இப்போ எல்லாம் கூட்டமான யானை அந்த களிரை விட்டுட்டு பிடி யானை எப்படியா போயிடுச்சு. அந்த பிடி யானை பின்னாடியே மற்ற யானைகளும் போயிடுச்சு. இப்போ அந்த நோயால் தாக்கப்பட்ட, அதாவது அந்த மதுக்குப்பிகள் தாக்கப்பட்ட அந்த யானை இருக்குல்லையா, அது மட்டும் இப்போ தனியாக நிற்கிது. இப்போ டாக்டருக்கு வந்து ரொம்ப ஒரு வசதி. எதுக்காக இந்த மருத்துவை மயக்க மருந்து செலுத்துறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறார் இல்லையா. டாக்டர் கே கையை தூக்கி எங்களை வரும்படி செய்கை கேட்டார். சரி வாங்க, யானை வந்து உங்களுக்கு சாதாரண இடத்துக்கு வந்துருச்சு, வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிறரும் ஓடைக்குள் இறங்கினோம். வனக்காவலர்கள் பின்னால் தங்கியிட நானும் குறும்பர்களும் என்னது மனிதருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இப்போ பாருங்க, இங்கே அந்த பாக்ஸுக்குள்ள போட்டுக்கலையா, இதை போனீங்களே. மனிதர்கள் தவிர்த்த மற்றைய விலங்குகளில் யானை அதிக நாள்கள் வாழும் தரைவாழ் விலங்கு. சரியா, தரையில் வாழக்கூடிய ஒரு அதிகமான வாழ்நாள் வாழக்கூடிய ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. வேட்டை விலங்குகளும் காட்டுயிர்களின் உணவு படிநிலைகள் உயிர் நிலையிலுள்ளவும் ஆன சிங்கம், புலி முதலியனவும் நெருங்க அஞ்சும் வலிமை கொண்டவை அப்படிங்கிற மாதிரி. புலி சிங்கம் கூட நெருங்கக்கூடிய வலிமை, அதாவது நெருங்க முடியாத அளவுக்கு ஒரு வலிமை கொண்ட விலங்கு எது அப்படின்னா யானை அப்படிங்கிறாங்க. யானைகள் குடும்பமாக வாழும் இவை அதிக ஞாபக சக்தி கொண்டவை. அதிக ஞாபக சக்தி. இப்போ இந்த வர்ற டாக்டர் வர்றார் இல்லையா, இந்த டாக்டரை ஞாபகமாக வச்சுக்கிட்டு இந்த யானைகள் என்ன செய்தான், மீண்டும் மருத்துவ உதவிக்காக அந்த ஒரு யானை அந்த ஒரு அவர் இருக்கிற இடம் தேடி சென்ற ஒரு சிறப்பு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஞாபக சக்தி கொண்டவை. யானைகளில் 3 சிற்றினங்கள் ஒன்று உலகில் எஞ்சியுள்ளன. அவை ஆப்பிரிக்க புதர்வெளி யானைகள், ஆப்பிரிக்க காட்டு யானைகள் மற்றும் ஆசிய யானைகள் ஆகும். பொதுவாக எல்லா யானைகளும் ஏறத்தாழ 70 ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன அப்படின்னு. இப்போ இது வந்து யானை பற்றிய ஒரு சிறு குறிப்புகள், இதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. இதில் தகவல் ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. டாக்டர் வந்து சைகை காமிச்சிட்டார் இல்லையா, சைகை காமிச்சதுக்கப்புறம் அந்த மற்றவங்கெல்லாம் போகிறாங்க உள்ளதுக்கு. முன்னால் சென்றோம். பாதிக்கப்பட்ட யானை சட்டென்று சாய்ந்திருந்த மரம் அதிர நிமிர்ந்து எங்களை நோக்கி வந்தது. அதன் பின்னங்கால் வீங்கி மற்ற கால்களை விட இருமடங்காக இருந்தது. அதை கிட்டத்தட்ட இழுத்துத்தான் அது முன் நகர முடிந்தது. காலை எடுத்து வைக்க முடியல, காலை இழுத்து இழுத்துக்கிட்டு தான் வர முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு வீக்கம் 2 மடங்காக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது 4 அடி முன்னால் வந்ததும் டாக்டர் அதை சுட்டார். மாத்திரை அதன் தோள்களுக்கு மேல் பதமாக சதையில் புதைந்ததும் யானை உடல் அதிர்ந்து அப்படியே நின்றது. டக்குன்னு ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்ட உடனே சுட்டா எப்படி நிற்கும், அது மாதிரி என்னாச்சு அப்படின்னா அப்படியே ஒரு அதிர்ந்து நிற்குதான், ஏதோ பட்டுருச்சு நம்ம உடம்புல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதிர்ந்து நின்றது. அதன் அசைவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. ஏன்னா மயக்க மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக அந்த இயல்பு மாறுது. முன் காலை கொஞ்சம் வளைத்து ஆட்டியது. சட்டென்று பக்கவாட்டில் சாய்ந்து சேற்றை அரைந்து புல்மேல் விழுந்தது. துதிக்கையின் நுனியால் எங்களை வாசம் பிடித்த பின் யானை அசைவிழந்தது அப்படின்னு அசைவு இழந்தது. விழுகிறதுக்கு முன்னாடி என்னாச்சு அப்படின்னா துதிக்கையில் என்னாச்சு, அந்த மனிதனுடைய வாசத்தை பிடிச்சிக்கிச்சு. சரி, யார் ஏதாவது நம்மளுக்கு துன்பம் செய்கிறாங்க, கண்டிப்பாக பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இல்லை, கண்டிப்பாக நன்றியாக இருக்கணும் அப்படிங்கிறத இருக்கலாம். ஏன்னா யானைக்கு என்ன செய்ய போறான்னு தெரியாது இல்லையா, அதுக்கப்புறம் தெரியுது உணர்ந்து. அதனால என்ன சொன்னால் பொதுவாக மனித வாடைகளை பிடித்துக் கொள்ளுமா, ஏன்னா அது பழி வாங்குற நோக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ என்னாச்சுன்னா மயக்க மருந்து கொடுத்தாச்சு. இப்போ டாக்டர் கே யானையின் அருகே அமர்ந்து சுறுசுறுப்பாக வேலையை தொடங்கினார். நான் அவருக்கு உதவினேன். காடுகளுக்குள் மற்ற யானைகள் எங்கேயோ எங்களையே கூர்ந்து நோக்கி கொண்டு நிற்பதை உணர்ந்தேன். அதாவது இந்த யானையை ஏதோ பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மற்ற யானைகள்லாம் வெறித்து அப்படியே இந்த மருத்துவம் செய்கிறாங்களே அந்த மருத்துவ குழுவை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க நோக்கி கொண்டு நிற்பதை உணர்ந்தேன். யானையின் காலில் பாதி கண்ணாடி குப்பி ஒன்று முழுமையாக உள்ளே ஏறியிருந்தது. பாதி கண்ணாடி குப்பி முழுமையாக உள்ளே இறங்கினான். உடஞ்ச அந்த கண்ணாடி குப்பி, அந்த மது குப்பிகள் இருக்கு இல்லையா, அது ஒன்று முழுமையாக உள்ளே ஏறி இருந்தது. அதை சுற்றி கீழ் கட்டி பொறுக்கோடி இருந்தது. பொறுக்கோடினா அது வந்து அப்படியே புரையோடி போயிருக்கும் இல்லையா, அந்த காயங்கள் வந்து புரையோடி போயிருக்கும் இல்லையா, அது மாதிரி பொறுக்கோடி இருந்தது. கத்தியால் டாக்டர் கே அந்த பெருக்கை வெட்டி சீழ்பட்ட சதையை முழுக்க சிறிய கோடாலி போன்ற கருவியால் வெட்டி எடுத்தார். அந்த புரையோடி பண்ண அந்த அசடு கிசடுகள்லாம் என்னாச்சு அப்படின்னா வெட்டி எடுக்கிறார். பொதுவாக கீரி அறுக்கக்கூடிய கீரி, அதாவது ஒரு புண்ணு பிடிச்சிங்களே அதை கீறி விட்டு அந்த புதிய ரத்தம் வரும் வரையும் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பழைய ரத்தங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வச்சா என்ன சீலாயிரும் இல்லையா. அப்போ அதெல்லாம் வெளில விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் புதிய ரத்தம் வந்ததுக்கப்புறம் தான் மருந்து வைக்கணும். அப்போ அது மாதிரி இவர் என்ன செய்யறாருன்னா அந்த சிறிய கோடாலி, அது ஒரு டூல்ஸுன்னு சரியா, மெடிக்கல் டூல்ஸ், அதெல்லாம் வச்சு என்ன செய்வார் அப்படின்னா கருவியால் வெட்டி எடுத்தார். அது ஆழ பதிந்திருந்த கண்ணாடி குப்பியை எடுத்தறிந்தார். ஒரு வாரம் கூட ஆகலை உழைச்சது என்றார். கண்ணாடி குப்பி அந்த யானை காலுக்குள்ளே போயிட்டு ஒரு வாரம் தான் ஆகுதான். ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த யானை பொழைச்சிருக்காது அப்படிங்கிறத சொல்றார். ஒரு வாரம் கூட ஆகலை பொழைச்சது என்றார் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த பகுதியில் என்ன அப்படின்னா, இப்போ இந்த டாக்டர் வந்து பார்க்குறாரு, யானையை நெருங்குறாரு, யானையும் இவரை நெருங்குது. இவரை நெருங்க நெருங்க என்ன ஆகுதுன்னா இவருக்கு ஒரு பயம் ஏற்படுது. ஏன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாமல் நிற்கிறார் இல்லையா. ஏன்னா அந்த குழுவினர் வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் தொலைவில் நிற்கிறாங்க, இவர் மட்டும்தான் போய் பார்க்குறாரு யானையை எப்படி பார்க்கலாம், எப்படி மருந்து எடுக்கலாம் அப்படிங்கிற லொக்கேஷன் பார்க்குறதுக்காக போயிருக்கார் இல்லையா. அப்போ போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, பொதுவாக ஒரு யானை ஒரு விலங்கு நம்மளை துரத்துது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அசையாமல் அப்படின்ட்டு வச்சுக்கோங்க, என்னாகும், யானை வந்து ஏதோ ஒன்று நம்மளை தாக்காது, ஒரு பொருள் அப்படின்னு நினச்சிட்டு உயிரற்ற பொருள் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவான். அப்போ அதை விட்டுட்டு கை கால் அசைவு ஏற்பட்டுச்சுன்னா டக்குன்னு யானையை துரத்தி வந்து நம்மளை கொன்று விடும் இல்லையா, ஏதாவது துன்புறுத்தும் இல்லையா. அதனால என்ன செய்யறதுன்னா இவர் தந்திரமாக இவரும் அசையாமல் நிற்கிறார். இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம், அந்த இதய துடிப்பு நம்ம அவர் காதில் கேட்குற அளவுக்கு இருக்கு. பொதுவாக நார்மலாக இருந்தால் கேட்காது, இதுவே ஒரு பதட்டத்தில் இருக்கும்போது டக் டக் டக்குன்னு கேட்கும் இல்லையா, அதை கேட்குது அவர் டாக்டராக இருந்தாலும் அவரை கேட்குது, பயப்படுறாரு. அப்போ என்னாச்சு அப்படின்னா, சரி இந்த யானைகள் கொஞ்சம் விலகிருச்சு. விலகினதுக்கப்புறம் இந்த அடிபட்ட யானையை மட்டும் தனிமைப்படுத்தியாச்சு. உடனே அந்த மருத்துவ குழு, அந்த வனத்துறையினர், குறும்பர், அந்த காட்டில் உள்ள அதிகாரி இருக்காங்க இல்லையா, அவங்க வனக்காவலர்கள், இவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சைகையா, அதாவது சத்தம் போட்டோம்னா ஓடியாந்துரும் இல்லையா, அதனால சைகை காமிக்கிறார். சைகை காமிச்சு என்ன செய்ய வராங்க, வந்து அந்த மருத்துவ உபகரணத்தை எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா இது பண்ணுறாங்க, பார்த்து அந்த இதெல்லாம் பார்த்துட்டு மயக்க மருந்து செலுத்தினதுக்கப்புறம் அது கீழே விழுந்துருது. விழுந்ததுக்கப்புறம் அந்த குப்பி எடுத்து பார்த்தா அந்த குப்பி பதிஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது. ஒரு வாரம் கூட ஆகலை. ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா என்னாகும், செத்துருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இடையில அதை எப்படி மருத்துவ உதவி செய்கிறாரு, அதுக்கப்புறம் மருத்துவ குப்பி எடுத்ததுக்கப்புறம் மருந்துகள் எப்படி கட்டுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுவரை இந்த மருத்துவ முறைகள் பற்றி சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ மயக்க மருந்து செலுத்தினாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மயக்க மருந்து செலுத்தி என்னாச்சு, அந்த மது குப்பிகளை அந்த யானை பாதத்துலேருந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அந்த கிளீனிங் சுத்தப்படுத்துறாரு இல்லையா, சுத்தப்படுத்திட்டு மருந்து வைக்கணும், அப்போ தான் நல்லா ஆறும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாரு இல்லையா. அதை பற்றி அடுத்து என்னென்ன செய்ய போகிறாரு, அடுத்து மருத்துவ உதவிகளை எவ்வாறு செய்ய போகிறாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அது மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you very much. இது துணைப்பாடம் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு இதில் ஏதாவது புரியாமல் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் தயங்காமல் நீங்கள் கேட்கலாம்.